திருச்சியில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் ஜாக்டோ ஜியோ சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்ட உரையை தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பரசன் வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தின் போது 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய புதிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்திட வேண்டும். உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு முதுகலை உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உடற்கல்வி இயக்குநர் ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்பட்டு வரும் அநீதியை களையப்பட வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் 90% மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை எண் 243 உடனடியாக ரத்து செய்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது நிர்வாகிகள் நாகராஜன், உதுமான் அலி, குமரவேல், பால்பாண்டி, நவநீதன், டேவிட் லிவிங்ஸ்டன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜாக்டோ ஜியோவின் சார்பாக முன்வைக்கின்றோம். அடுத்ததாக உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வினை வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் நிலை 2 ஆகியோருக்குரிய ஊதிய முரண்பாட்டினை களைந்து ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். அதோடு சத்துணவு அமைப்பாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கிராம உதவியாளர்கள், எம்ஆர்பியிலே பணிபுரிகிற செவிலியர்கள் இவர்களுக்கெல்லாம் காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோவின் சார்பாக 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ ஆட்சி முடிய போகுது. இது வரைக்கும் அவங்க கொடுத்த தேர்தல் வாக்கு நிறைவேற்றல. இப்போ மீண்டும் நிறைவேற்ற பட்சத்தில் உங்களுடைய அந்த தேர்தல் உங்களுடைய பிரதிபலிப்பு இருக்குமா?
நாங்கள் இது சார்ந்து ஜாக்டோ ஜியோவின் சார்பாக கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்து அதனுடைய விவரத்தை சொல்லுவோம்.
பாய் மைக் இறக்கு பாய். இல்லை, இன்னும் 6 மாதம் தான் இருக்க போகுது.
6 மாதம் தான் இருக்குது. ஒவ்வொன்றாக நாங்கள் இப்போ பெருந்திரள் முறையீடு மூலமாக எங்களுடைய கோரிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். செய்வார் நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இது சார்ந்த அடுத்த கட்ட போராட்டமோ அடுத்த கட்ட நிகழ்வோ ஜாக்டோ ஜியோவினுடைய கூட்டத்திற்கு பிறகு தான் நாங்கள் முடிவு சொல்லணும்.